கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே சோமவார விரதம். சோமன் அப்படிங்கிறது யாரு? சந்திர பகவான். சோமவார விரதம் அப்படின்ற போது சந்திரன் பெற்ற சாபம் நீங்கத்துக்காக இந்த சிவனுக்கு திங்கக்கிழமை அன்று, சந்திரனுடைய கிழமை அப்படின்னா திங்கக்கிழமைங்க, திங்கக்கிழமை அன்று சிவபெருமான வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக புராண கதைகள் சாட்சி இருக்கு. சரி, இந்த விரதத்தை யார் யாரெல்லாம் இருக்கலாம்? அதாவது 16 செல்வங்களுக்கும் அதிபதியானவர் சிவபெருமான். பாற்கடல்ல விஷத்தை அருந்தினாலும் மக்களுடைய நலத்துக்காக அருந்தினாரு. அந்த பாற்கடல்ல வரக்கூடிய சக்திகள்ல செல்வ சக்தியை சிவனிடமிருந்து வரம் பெற்றவர்கள் தான் குபேரனும் லக்ஷ்மியும். அதுதான் ஒரு போட்டோ இருக்கும், தங்கத்தை கொட்டுறதாகவும் ரெண்டு பேர் வாங்கி கொள்றதாக ஒரு காட்சி இருக்கும். அப்போ செல்வத்துக்கு 16 செல்வங்கள், கல்வியா இருக்கட்டும், ஆயுளா இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கட்டும், வீடு பொருளா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், இந்த 16 செல்வங்களும் ஒருத்தர் பெறணும் அப்படின்னாக்கா இந்த சோமவார விரதம் வழிபாடு தான் மிக முக்கியமானது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமை அப்படின்னு எடுக்கும்போது எல்லா சிவனாலயங்களும் மிக முக்கியமான ஒரு அபிஷேகம் அப்படின்னாக்கா சங்குல பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுதான் இது, அதாவது அலங்கார பிரியன் அப்படின்னா சிவபெருமான். இது வரைக்கும் சிவபெருமானுக்கு ஆதி காலத்துல 108 வகையான அபிஷேகங்கள், ஒரு ஒரு திவரம் ஒரே இது திரும்பி வராது. அதுக்கப்புறமா இப்ப நடைமுறையில இருக்கக்கூடியது உத்தரகோச மங்கையில 32 அபிஷேகங்கள். ஸோ இப்ப இருக்கிறதுல எல்லா சிவனுடைய முக்கிய ஸ்தலங்கள்ல 16 அபிஷேகங்கள் கண்டிப்பா நடத்துவாங்க. அது அந்த 16 செல்வத்துக்கும் உடையதுங்க. இந்த திங்கட்கிழமை விரதம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா திங்கட்கிழமையும் விரதம் இருக்கலாம். ஆனா கார்த்திகை மாதம் ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நவகிரகங்கள்ல சந்திர பகவான் கார்த்திகை மாதத்துல கார்த்திகை சொல்லக்கூடிய விருச்சக ராசியில நீச்சம் அடைந்த தன்னுடைய முழு பலத்தை இழந்துடுறாரு. இழந்த சந்திர பகவான் சிவனை நோக்கி வழிபட்டாரு. அந்த விமோச்சனம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வரமா பெற்றாரு. அதுதான் குஜராத்ல இருக்கக்கூடிய 12 ஜோதிட லிங்கத்துல ஒண்ணு குஜராத்ல இருக்கிறதா சந்திரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்கம். ஸோ அப்போ வந்து ஒரு ஜாதகர் எப்பேற்பட்ட ஏழ்மையில இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், ருத்ராபிஷேகம் எதுனாலும் படிக்கலாம். இல்லையா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூத மந்திரம் இதை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு திருநீர் அணிஞ்சிட்டு சிவபெருமானுக்கு வழிபாடு செஞ்சு விரதம் இருந்து மாலைக்கு மேலே சாப்பிடுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திங்கட்கிழமை விரதம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இருப்பாங்க.
ஸோ முழுக்க முழுக்க இது செல்வ வளர்ச்சிக்கான விரதம் தான் இந்த சோமவார விரதம். இதை எப்படி தொடங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா இதுலேயுமே வந்து கார்த்திகை திங்களை தான் பெரிய விஷயமா பேசியிருக்காங்க. ஐப்பசி மாதம் அம்பாள் வந்து கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் வர திங்கள் தொடங்கி கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் 16வது திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு வந்து பெரிய அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சு முடிப்பாங்க. அது இருக்க முடியாதவர்கள் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய 5 வாரங்களாக இருக்கட்டும், 4 வாரங்களாக இருக்கட்டும், இதை விரதத்தை கண்டினியூ பண்ணுவாங்க. இன்னொரு வர்க்கத்தினர் கார்த்திகை மாதம் தொடங்கி தை மாதத்தில் அதை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் இங்கே கார்த்திகையில் தொடங்கி சிவராத்திரி அன்னைக்கு முடிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு வர்க்கத்தினர் அவங்களோட வழிமுறையில வச்சுருக்காங்க. நார்மலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா திங்கக்கிழமையும் சிவனுக்கு வழிபாடுகள் செய்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் எடுக்கக்கூடிய விரதங்கள் நிறைய பிரச்சனைகளுக்கு சால்வ் ஏற்படுத்தி கொடுக்கும். சிவனுடைய அங்கத்திலிருந்து உதித்தவர் தான் ஐயப்பன், சிவனுடைய அக்னியிலேருந்து உதித்தவர் தான் முருகர். ஸோ இவங்களுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அதே போல் இந்த சோமவார விரதத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அங்கம் என்னன்னா, இந்த விரதம் எடுத்துட்டு வரும்போது இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய இடத்துல அனுஷ நட்சத்திரத்துல சூரிய பகவான் பயணிப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, லக்ஷ்மி தாயார் வந்து இந்த அனுஷ நட்சத்திரத்துல தான் உதித்ததாக சாஸ்திரம் சொல்லுது. அதே போல இந்திரன், எல்லா லோகத்தையும் தான் கைக்குள்ள வச்சிருக்கக்கூடிய இந்திரன் வந்து கேட்ட நட்சத்திரத்துல பிறந்ததாக. அதனால்தான் கார்த்திகை பிறந்தாலும் அனுஷத்துல சூரியன் பயணிக்க ஆரம்பிச்சு கேட்டையில இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய திங்கட்கிழமை விரதம் எடுக்கிறது இழந்த சொத்துக்கள், இழந்த மரியாதைகள், இழந்த விஷயங்கள் அத்தனையும் ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த சோமவார விரதம். ஸோ தெய்வீகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், விரத முறைகளாக இருக்கட்டும், ஒரு இறைவனை பற்றின தகவல்களாக இருக்கட்டும், மேலும் உங்களுக்கு இது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நெல்லி பக்தியோடு இணைந்திருங்க. ஃபஸ்ட்டு விஷயம் உங்களோட சப்போர்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.